Hi guys, welcome to Tamil social fact. நம்ம இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்கான 7 ஃபேக்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அப்படி பக்கத்துக்கு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுறீங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு ஒன்றே ஒன்று வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பூமியில் பிறந்த எல்லா மக்களுமே கொட்டாவி விடுவாங்க. ஏன் கொட்டாவி வருதுன்னு யாருன்னா யோசிச்சிருக்கீங்களா? நம்ம நிறைய பேருக்கு தெரியாத உண்மையை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம நார்மலாகவே எல்லாருமே வந்து கொட்டாவி வருது ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆக்சிஜன் லெவல் கம்மியாக இருக்குது, அதனால தான் கொட்டாவி வருது அப்படின்னு நம்ம இன்றைக்கி வரை நினச்சிருக்கோம். ஆனால் சமீபத்தில் ரிசர்ச் பண்ண ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மூளை வந்து ஹீட் ஆகிட்டு தொட்டு அந்த மூளையை கூல் பண்ணுறதுக்காக தான் ஆக்சிஜன் தேவைப்படுது, அதுக்காக தான் நம்ம கொட்டாவி விடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட காற்று மூளைக்கு போகும் டைரெக்டாக, அதனால தான் நம்மளுக்கு கொட்டாவி வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் ஃபேக்ட். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு சிஸ்டம் யூஸ் பண்ணிட்டே இருப்போம். திடீர்னு அந்த சிஸ்டம் ஓவர் ஹீட் ஆயிடுச்சுன்னா சைடில் கூலிங் ஃபேன்லாம் போட்டிருப்போம், அது டக்குன்னு ஆன் ஆகி அதை சிபியூவை கூலிங் பண்ணும். ஸோ அதே கான்செப்டில் தான் நம்ம மூளையும் ஹீட் ஆகும்போது கூல் ஆகிறதுக்காக நம்ம கொட்டாய் விட்டு நம்மளோட மூளையில் இருக்கிற ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணுறோம். ஆனால் நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், ஒருத்தர் கொட்டாய் விட்ட உடனே ஏன் பக்கத்தில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து கொட்டாய் வருது, எல்லாருக்குமே ஒரே நேரத்தில் மூளை வந்து ஹீட் ஆகிடும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி தோணலாம். கரெக்ட், சரியான கேள்வி தான். இதுக்கான பதில் இதில் இருக்குது, நான் சொல்கிறேன். நம்மளுடைய மூளையில் வந்து மிரர் நியூரான் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நியூரான் இருக்குது. அந்த நியூரான் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, எதிரில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்களோ அதே நம்மளும் பண்ணோம் அப்படின்னு தோணும். உதாரணத்துக்கு எதிரில் இருக்கிற தும்முனாருன்னா நம்மளுக்கும் தும்மல் வரா மாதிரி இருக்கும். திடீர்னு அவர் சிரிச்சாருன்னா நம்மளும் சிரிக்கிற மாதிரி இருக்கும். திடீர்னு யாருன்னே தெரியாமல் எதிரில் இருக்கிறவங்க சிரிக்கும்போது நம்மளை அறியாமலேயே ஒரு சிரிப்பு வந்துடும். ஸோ இதுதான் வந்து மிரர் நியூரான். அதுதான் நம்மளை ஆக்டிவேட் பண்ணி இந்த செயலை வந்து செய்ய வைக்கிறது. நம்மளால் ஒரே நேரத்தில் சுவாசிக்கவும் சாப்பிடவும் முடியாது. ஏன் பார்த்தீங்கன்னா, ரெண்டுமே தொண்டை வழியாக தான் போகுது. நம்ம நார்மலாக தண்ணி குடிக்கணும்னா கூட சுவாசிக்கிறதை நிறுத்திட்டு தான் தண்ணி குடிக்க முடியும். ஆனால் இது ஏன் நம்மளுக்கு நார்மலாகவே யாருக்குமே தெரியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு சின்ன வயசுலேருந்தே இது வந்து பழக்கமாயிட்டு இருக்கும். நம்மளோட மூளை அதுக்கேற்ற மாதிரி செட் ஆகிட்டு இருக்கும். நம்மளுடைய கையில் இருக்கிற கைரேகை எப்போ உருவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கருவறையில் இருக்கும்போது 12வது வாரத்திலேயே கையில் இருக்கிற கைரேகை வந்து உருவாயிடும் அப்படின்னு அறிஞர்கள் சொல்கிறாங்க. நீங்கள் அதிகமாக வந்து ரைட் ஹேண்டை வந்து யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதனால் ரைட் ஹேண்டில் இருக்கிற கைரேகை மட்டும் சற்று கொஞ்சம் மாறி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் லெஃப்ட் சைடில் இருக்கிற கைரேகை வந்து எந்த காலத்துக்கும் மாறாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் கைரேகை ஜோசியம் பார்க்குறவங்க எல்லாருமே ரைட்டு பார்க்காம லெஃப்ட் ஹேண்டையே பார்க்குறாங்க. நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய தப்புக்களை பண்ணிட்டு வரோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, காதில் இருக்கிற அழுக்கை க்ளீன் பண்ணுறது. ஏன் காதில் இருக்கிற அழுக்கை க்ளீன் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க க்ளீன் பண்ணக்கூடாதா அப்படின்னு தான் பெரிய சயின்டிஸ்ட்லாம் சொல்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, காதில் இருக்கிற அந்த காது குறும்பி அப்படின்னு சொல்லப்படுற அந்த அழுக்கு காதை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காகவும், மிகப்பெரிய சத்தம் அந்த மாதிரி ஏதாவது வந்தால் அதை தடுக்கிறதுக்காகவும் தான் அது நம்மளுடைய காதில் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம், அதை அவசரப்பட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு எந்த ஒரு சின்ன அதிர்வலைகள் கேட்டாலும் காதில் வந்து பெருசாக கேட்டு காதோடு ஜவ்வு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன பூச்சி, ஈ, எறும்பு அந்த மாதிரியெல்லாம் ஈஸியாக காது உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுருந்தா உங்களுக்கு தோணும், இந்த மாதிரி அழுக்கு நிறைய வந்தால் என்ன தான் பண்ணுறது, காது க்ளீன் தானே பண்ணணும் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் நீங்கள் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதுவே ஆட்டோமேட்டிக்காக வெளியில் வரும். வெளியில் இருக்கிற அழுக்கை மட்டும் நீங்கள் க்ளீன் பண்ணால் போதும், உங்களுடைய காது சேஃபாக இருக்கும்.
ஹைஹீல்ஸ் எல்லாம் பெண்களுக்காக தான் உருவாக்குனாங்க அப்படின்னு நீங்கள் நம்பியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை மறந்துடுங்க. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை யாருக்காக உருவாக்குனாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பார்சியல் நாட்டில் இருக்கிற ஆண்களுக்காக தான் முதல் முதல்ல இதை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த ஹைஹீல்ஸ்னால அவங்களால ஈஸியாக ஹார்ஸ் ரைடிங்கும் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த காலகட்டத்தில் ஆண்களும் பெண்களும் ரெண்டு பேருமே ஹைஹீல்ஸ் வந்து போட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. நாளடைவில் ஹைஹீல்ஸ் வந்து வெறும் பெண்களுக்கான ஃபேஷனாக மட்டும்தான் மாறி இருக்குது. ஆனால் முத முதல்ல ஹைஹீல்ஸ் யூஸ் பண்ணது ஆண்கள் தான். எவ்வளோ பெரிய அழகியாக இருந்தாலும் மூஞ்சில் பூச்சி இருக்கும் அப்படின்னு சொன்னால் யாருன்னா நம்புவீங்களா? என்னங்க சொல்கிறீங்க, மூஞ்சியில் பூச்சி இருக்கா? ஆமாங்க, நம்மளுடைய மூஞ்சியில் ரொம்ப நுண்ணிய சைஸில் பூச்சிகள் இருக்குது. அதை நம்மளால் நுண்ணோக்கியால் மட்டும்தான் பார்க்க முடியும். அதாவது மைக்ரோஸ்கோப்பால் மட்டும்தான் அதை பார்க்க முடியும். ஏன்னா அது மைக்ரோ சைஸில் இருக்கிறதுனால. நம்மளோட முகத்தில் இந்த ஒட்டுண்ணி சொல்லப்படுற இந்த மைக்ரோ பூச்சி வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா தலைமுடியோட வேரில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்லேயும் அதிகப்படியான இருக்குது. அதோட சைஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற எட்டுக்கால் பூச்சி இருக்குல்ல, அதே மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. நல்ல வேலைங்க, இந்த பூச்சி வந்து ரொம்ப பெருசாக இல்லை. ஒரு வேளை இந்த பூச்சி பெருசாக இருந்தாலும் நம்ம கண்ணாடியும் பார்த்துருக்க மாட்டோம், நம்ம மூஞ்சியை யாருக்கும் காட்டியிருக்கவும் மாட்டோம். நம்ம ஊரில் ஒரு சிலருக்கு மட்டும் கன்னத்தில் குழி இருக்கும். அவங்கள பார்த்த உடனே எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்க வந்து ரொம்ப அதிர்ஷ்டசாலி, கன்னத்தில் குழி இருந்தால் அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லுவாங்க. அது இங்கே மட்டும் சொல்லுங்க, எல்லா நாட்டிலையுமே அதை தான் சொல்கிறாங்க. அதனாலே நிறைய பேர் கன்னத்தில் குழி விழுறதுக்கான ஆப்ரேஷன் அதெல்லாம் பண்ணிட்டு வராங்க. இது ஏன் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கன்னத்தில் இருக்கிற தசை மாற்றத்தினாலே இது வந்து ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. அது என்ன தசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜைகோமேட்டிக் மேஜர் மசில் அப்படின்னு சொல்லப்படுற இந்த மசில்ஸ்னால தான் கன்னத்தில் குழி விழுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்களை வந்து பார்க்குறேன். இது உங்கள் tamil social facts.